பார்க்காமலே. அதுக்குதான் ஓயாம உள்ள உள்ள வாரீங்க நீங்க. என்ன எப்படின்னா பிள்ளைங்க இடிப்பாங்க, பிள்ளைங்க வாயில வைப்பாங்க, கொஞ்சமாட்டு தர மாட்டாங்களா? ரேகா கொஞ்சமாட்டு வாயில வைக்க மாட்டாளா?
உன்னை ஏ இவன இவன ஆ சரி, எப்ப
இருப்பா தண்ணி குடிச்சுக்கிறேன்.
பரவாயில்ல.
எப்படின்னா பிள்ளைங்க வந்து வாயில வைக்கும், நம்ம அப்படியே உள்ள போனா ஒரு இடி இடிப்பாங்க.
ஆ ஆமா, இங்கே
அப்படின்னு அந்த அண்ணன் உள்ள வராங்களா? ஏ ஏ ஆத்தா ஆத்தோரம்மா மரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா, அடி அக்கம் பக்கம் யாரும் இல்ல அள்ளிக்கெல்லாம் பாபுல.
அந்த கிளாஸையும் தூர போட்டியா? ஆ
ஏ தாத்தா ஆத்தோரம்மா மரியா, அவரம்பு இல்லாம இல்லாம அணைக்க துடிச்சிருக்கேன். அச்சாரம் போட்டாச்சு 5-6 நாளாச்சு தனிச்சு தவிச்சிருக்கேன். தனிச்ச மனசுக்கு தண்ணி தர வேண்டாமா, தனம்பு உடம்புக்கு அள்ளுகிற நீ வாமா, மலரும் குளிர் சேத்தன நினைச்சா திருடாம குளிரும் கட்டி போட்டுச்சா. ஏன் ஆத்தா ஆத்தோரமா வாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா, நான் போறேன் முன்னால நீ வாடா பின்னால நாயர் தோட்டத்திற்கு, பேசாத கண்ணால என்னாடி அம்மாடி பாடுற ஆட்டத்துக்கு, சிரிச்ச சிறுக்குள்ள சில்லறையும் தருது, சவந்த மகன் என் மனசு வதருது, பவளவாயின தெரியுது அழகு, பார்த்ததுமே மனசு பட்டு தொடுக்குது. ஏன் ஆத்தா ஆத்தோரம்மா வரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா. ஆமா, காலையில 6 மணிக்கு எல்லார் வாயிலையும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சிருமா.
பரவாயில்ல. சரி.
ஆமா, யாருமே வருத்தப்படக்கூடாது.
ஆமா, ஏன்னு கேட்டா அவ சுத்தி சுத்தி அதுக்கு தானே அலையுதா, வேற ஒண்ணும் கிடையாது.
ஆமா, இல்லைன்னா மனசுல கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. ஆஹா, இந்த பிள்ளை நம்மகிட்ட மட்டும், இந்த பிள்ளை நம்ம வாயில மட்டும் வைக்கவே இல்லையே அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுவாங்க.
ஆமா, ரொம்ப மனசுல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆமா, ரொம்ப வருத்தப்படுவாங்க.
ஆமா.
சரி, அதெல்லாம் போகட்டும். இங்க பாரு,
உன்னை ஏன் இது தேடுதே கண்ணு.
உன்னை இது தேடுதா? ஓ கண்ணு, உன்னை கண் தேடுது.
ஆமா ஆமாய்யா.
சரி, அதெல்லாம் போகட்டும். உங்க ஊர் பேர் அட்ரஸ் எல்லாம் சொல்லிட்டீங்க.
எங்க அட்ரஸ்லாம் சொல்லியாச்சு.
சரி, அந்த பிள்ளை ஊர் பேர் அட்ரஸ் எல்லாம் சொல்லிச்சா?
ஏன் எங்க பேரை கேட்கியா ஐயா?
உன் பேர் என்ன பேரு?
எங்க பேர் தானே? என் பேர் தான் விளக்கு, குத்து விளக்கு.
ஓ, உன் பேரு வந்து குத்து விளக்கு.
சரி, என் பேர் சைக்கிள் பா.
என்னதுப்பா?
என் பேர் சைக்கிள்.
உன் பேரு சைக்கிள்.
ஆமா.
சரி.
என் பேர் மின் டயர்.
ஓ, அவ பேரு வந்து பின்டயர்.
இன்னொரு பிள்ளை பேர் பின் டயர்.
இன்னொரு பிள்ளை பேர் வந்து பின்டயர்.
பின் டயர்.
சரி.
ஆமா.
ஓ அச்சா, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஏன் எங்க சைக்கிள் வச்சு என்ன பண்ணுவாங்க, என்ன செய்வாங்கன்னு கேளு.
உங்க ஏம்மா சைக்கிள் கேளுமா, சைக்கிளை வச்சு என்னெல்லாம் பண்ணுவீங்க?
என்ன தெரியுமா பண்ணுவாங்க? டெய்லி ஓட்டுவாங்க.
ஓ, டெய்லி ஓட்டுவீங்க?
சைக்கிளை வச்சு டெய்லி என்ன பண்ணுவாங்க, ஓட்டுவாங்க.
ஓட்டுவாங்க.
ஆமா.
ஓ, அதான் உங்க ஓட்டுறது. உங்க பின் டயர் முன் டயர் சைக்கிள் எல்லாம் நீங்க தான்.
எங்க சைக்கிள டெய்லி ஓட்ட தான் செய்தாங்க.
டெய்லி உங்க சைக்கிளை ஓட்ட தான் செய்தாங்க.
எங்களுக்கு லீவே கிடையாது. நாங்க வீட்டுல இருந்தாலும் எங்களுக்கு ஓட்டுவாங்க, வெளியில வந்தாலும் ஓட்டுவாங்க.
ஆ, அப்ப தேயாதா?
ஆமா, தேயாது.
தேயவே தேயாது.
அங்க பாரு, நல்லா பாரு, தேஞ்சிருக்கா.
ஆ, இல்ல அவ எந்த நேரம் பார்த்தாலும் வந்து ஓயாம அங்கேயே தான் வாங்குவா.
அவ காலையில போய் எல்லாத்தையும் புக் பண்ணிடுவா.
ஆமா, நல்ல நல்ல பிள்ளை.
நல்ல பிள்ளை தானே, ரொம்ப கண்ணியமான பத்தினி.
நம்ம நல்ல பிள்ளை, கண்ணியமான பிள்ளைம்மா, சூப்பர் பிள்ளை.
ஆமா. ஏங்க பாரியா, உனக்கு ஏதாவது வருதா?
ஆ, எனக்கு வருது.
ஆமா, கார்த்தி பாட்டு ஏதாவது இருந்தா போடுங்க.
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, ஏ பாண்டியரி பெத்தெடுத்த பாச வச்ச ராசாத்தி. ஏ பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியரி பெத்தெடுத்த பாச வச்ச ராசாத்தி. ஏ ஊர்கோலம் வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள வீட்டுக்குள் பாராறு தெருக்குள்ள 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 போராத பூமால போட. பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பவனி வரும் மீனாட்சி, பாண்டியரு பெத்தெடுத்த. ஏம்மா அங்க பாரு,
உனக்கு 50 ரூபா கொடுத்தாங்களா? அந்த ஏன் சொல்லவே இல்லை?
50 ரூபா உங்களுக்கு கொடுத்திருக்காங்க.
ஆ, உனக்கு தான் கொடுத்தாங்க.
காலையில ஒரு 25, மாலையில ஒரு 25 தந்துடுற.
ஆ,
ஆமா கொடுத்தாங்க. அது இந்த இப்ப கொடுத்து சொல்லிடுறேன் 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 சொல்லி.
கொடுத்தாங்கல்ல. ஆ, அதை சொல்லு. பேரை கேட்டியா?
ஏம்மா அங்க பாரு.
ஆ, நாட்டாமிட்ட கொஞ்சம் அப்படியே வாயில வையுமா.
ஆமா, வேற ஒண்ணு இல்ல, நம்மளுடைய அன்பு மச்சான்.
ஆ, யாரு யாரு?
அன்பு மச்சான் யாரு தெரியுமா? அண்ணு அவர்களுக்கு, அண்ணு அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்கள்.
ஆ, ஆஹா, பேர் என்ன பெரியா?
ஆமா, அன்பு மச்சான், அன்பு மச்சான், அண்ணு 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 அண்ணு.
அன்பு. ஆ,
ஒரு பாட்டு வேணுமாயா? பள்ளிக்கூடம் போகலாமா, அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா, சொல்லி சொல்லி கேட்கலாமா, மனச சுத்த விட்டு பார்க்கலாமா, எல்லாருக்கும் நல்லா பாடம் சொல்லாமலே புரியும் பாடம், மைனாவே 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 வா, பள்ளிக்கூடம் போகலாமா, அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா. கூட்டல் பெருக்கல் கழிப்பதற்கு சொன்னா புரியும் அது உனக்கு, கூட்டல் பெருக்கல் கழிப்பதற்கு சொன்னா புரியும் அது உனக்கு, இருக்கிற இருவரும் சேர்ந்து இணை பிரியாம கழித்திட வேணும். ஏதோ ஏதோ சொல்ல தோணும், அதனாலெல்லாம் படிச்சாலும் அது காது இப்போதும் எப்போதும் தேனாகும் யா. பள்ளிக்கூடம் போகலாமா, அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா?
அதெல்லாம் இருக்கட்டும், இப்படிலாம் போகுதே.
சொல்லுப்பா.
இங்க பாரு, நம்மளுடைய
பள்ளிக்கூடம் போகலாமா?
ஆமா, பள்ளிக்கூடம் போயிட்டு வந்துட்டா.
இன்னைக்கு பிறந்த நாளுமா பள்ளிக்கூடம் போய் என்ன செய்ய போறாங்க ரெண்டு பேரும்?
பிறந்த நாளுமா வந்து பள்ளிக்கூடம் போய் ரெண்டு பேரும் இணைந்து பள்ளிக்கூடத்துல படிச்சு.
அந்த பிள்ளைகிட்ட என்னன்னு கேட்க முடியல, நீ என்ன செய்த?
ஏம்மா இங்க வா.
ஆ. சொல்லு.
ஆமா, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ.
பள்ளிக்கூடம் படிச்சீங்க ரெண்டு பேரும். ஏ ஏ ஏ.